ஓம் நமோ நாராயணாய நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. உபேந்திரோ வாமன பிராம்சூ ரமோகஸ் சுச்சிருர்ஜிதக அதீந்திர சங்கர சங்கரஹஸ் சர்க்கோ திருதாத்மா நியமோ யமக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது திருநாமம். என்னன்னு பார்த்தோங்கன்னா உபேந்திரக. பொருள் பார்த்தோங்கன்னா தேவேந்திரனின் தம்பி. சொல்லும் முறை உபேந்திராய நமக என்று சொல்ல வேண்டும். அதாவது என்னன்னு பார்த்தோங்கன்னா இந்த நம் இதை வந்து எம்பெருமானுடைய பெருமையும் அவருடைய கதையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். ஆயர்கள் இந்திரனுக்கு விழா எடுப்பதற்காக ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டு இருந்தார்களாமாம். அப்போது குறுக்கிட்ட கண்ணன், எதற்காக இந்த விழாவை செய்கிறீர்கள் என்று கேட்டாராம். இந்திரன் இந்திரன் தான் நமக்கு மழை தருகிறவன். யாரு? நம்முடைய இந்திரன். அதற்காக நன்றி தெரிவிக்கும் விதமாக இவ்வுல இவ்விழாவை நாங்கள் செய்யவிருக்கிறோம் என்றாராம். நந்தகோபர் அதற்கு கண் அதற்கு நந்தகோபர் கண்ணன் அதுக்கு என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, மழை பொழிய வேண்டியது இந்திரனின் கடமையாற்று. என்ன, இந்திரனுக்கு ஒரு ஒரு சாமிக்கு ஒரு ஒரு தேவர்களுக்கு கடவுள் வந்து ஒரு ஒரு பொறுப்பை கொடுத்துருப்பாங்க. அதான் அதற்காக நீங்கள் ஏன் விழா என்ற பெயரில் க வந்து கையூட்டி வழங்குகிறீர்கள் என்று கேட்டான். ஆயர்கள் பதில் உரைக்க முடியாமல் திகைத்தனர். இவ்வாறு இந்திரனுக்கு விழா எடுப்பதற்கு பதிலாக கோவர்த்தன மழைக்கு விழா எடுங்கள். அந்த மழை இருப்ப அந்த மலை மலைனா மவுண்டன், மலை இருப்பதால் தான் மேகங்கள் இங்கு வந்து மழை பொழிகின்றன. நம் ஆடு மாடுகள் அந்த மழைக்குத்தான் மேய்ச்சலுக்கு செல் செல்கின்றன. மழைனா மவுண்டனுக்கு தான் போகுது அப்படின்னு சொல்கிறாரு கண்ணன். சிறுவர்களான நாங்களும் அங்கு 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 சென்று தான் விளையாடுகிறோம். இப்படி பலவிதமான நன்மைகள் அந்த கோவர்த்தன மலைக்கு படையல் இடுவதே சிறந்ததாகும் என்று சொன்னாராம் நம் கண்ணபிரான். உடனேயே வந்து என்ன செஞ்சாரா, கண்ணனின் பேச்சை அப்படியே பின்பற்றி ஆயர்கள் கோவர்த்தன மலைக்கு பூஜை செய்தார்களாமாம். கண்ணனே ஒரு பேருருவம் எடுத்துக்கொண்டு நான் தான் கோவர்த்தன மலைக்கு அதிபதியான தேவதை என்று சொல்லி அவர்கள் படையிலிட்ட அனைத்து பண்டங்களையும் உண்டாராம். யாரு? நம் கண்ணபிரான். உடனே சிறிது நேரத்தில் மழை, இது வந்து மழை, ரெயின், மழை தூறல் போடவே ஆயர்கள் ம மட்டும் மட்டற்ற எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தார்களாம். கோவர்த்தன மலைக்கு பூஜை செய்து சிறிது நேரத்திலே மழை வருகிறது, என் மனம் என் மனம் என மனமகிழ்ந்தார்கள். ஆனால் போக போக அந்த தூறல் கல்மழையாக மாறத் தொடங்கியது. தனக்கு செய்ய வேண்டிய பூஜையை செய்ததால் ஆயர்கள் மேல் கோபம் கொண்டு இந்திரன் பொழிந்த கல்மழை அது என அவர்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். கண்ணனின் திருவடிகளை சரணம் புகுந்தார்கள். ஆயர்களையும் அநீரைகளையும் காக்கும் பொருட்டு கண்ணனுக்கு உண்டாம். உடனே என்னதான் கண்ணன் கோவர்த்தன மலையை குடைய குடையை தூக்கி பிடித்தாராம். இந்திரன் ஒரு வாரம் கடுமழையை பொழிவித்தான். ஒரு வார காலமும் கண்ணன் கோவர்த்தன குடையை ஒரு சுண்டு விரலில் தூக்கி வைத்தாராம். அதற்கு மேல் மழை பொழிய இந்திரனிடம் தண்ணீர் இல்லையாம். அந்த நிலையில் தனது தவறை உணர்ந்து இந்திரன் திருமாலின் அவதாரமாகிய கண்ணனிடத்தில் பிழையை இழைத்து விட்டோமே என்று அச்சத்தில் காமதேனுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு ஆயர்பாடிக்கு வந்தான் இந்திரன். காமதேனுவை பார்த்த கண்ணன் முகம் மலர்ந்து முகம் மலர்ந்த அளவில் இந்திரனுக்கு கண்ணனின் கால்களை பிடித்து கொண்டு தன்னை மன்னிக்கும் மன்னிக்கும்படி வேண்டினான். கண்ணனும் இந்திரனை மன்னித்ததால் கோவர்த்தன மலையை கீழே வைத்தானாம். அப்போது இந்திரன் ஆயர்களையும் ஆண் வந்து ஆ நீரைகளையும் ஆண் அதுக்கு செய்கிற வேலை வேலை செய்கிறவங்களாம் காத்து தந்து கண்ணபிரானை கௌரவிக்கும் விதமாக கௌரவிக்கும் விதமாக கண்ணனுக்கு கோயில் கட்டி பட்டாபிஷேகம் செய்தாங்களாம். இப்படியெல்லாம் பாருங்கள், கண்ணனுடைய அவதாரத்தை வந்து அழகாக சொல்லியிருக்கிறாங்க. ம் அத்தோடு மட்டுமின்றாமல் உபேந்திரன் என்ற பட்டத்தை கண்ணனுக்கு அளித்தான் இந்திரன். ஆஹா, அருமையான பட்டம் என்று சொல்லி கண்ணனுக்கு ஏற்றான். ஆனால் சற்று சிந்திக்க சிந்தித்த இந்திரன், கண்ணா, மீண்டும் ஒரு பிழை செய்துவிட்டேன். உபே உபேந்திரன், அதாவது இந்திரர்களுக்கெல்லாம் இந்திரன் என்று பட்டமளிக்க நினைத்தேன். ஆனால் பதற்றத்தில் உபேந்திரன் உபேந்திரன் அதாவது இந்திரனுடைய உதவியாளன் என்று உளறிவிட்டேனே, என்னை மீண்டும் மன்னித்து விடு என்றாராம் கண்ணன் என்றாராம் இந்திரன். அவர் அதற்கு கண்ணன், தவறில்லை இந்திரா, நான் வாமனனாக உன் தாய் அதித்தியின் வயிற்றில் பிறந்தேன் அல்லவா? அந்த அவதாரத்தில் நீ எனக்கு அண்ணன், நான் உனக்கு தம்பி. உப என்ற சொல்லுக்கு த அந்த உப என்ற சொல்லுக்கு தம்பி என்று பொருள் உண்டு. உபேந்திரன் என்றால் இந்திரனின் தம்பியான வாமனமூர்த்தியை குறிக்கும். நீ அளித்த பட்டம் எனது முன் அவதாரத்தை குறிப்பிடுவதாக நான் எடுத்துக்கொள்கிறேனடா க இந்திரா அப்படின்னு கண்ணபிரான் சொல்கிறாராம். எப்படி பார்த்துக்கங்க, ஒரு வாய் தவறி உபேந்திரன் வந்ததுக்கு அதுக்கு இவ்வளோ ஒரு விளக்கம். கண்ணன் கூறியதைப் போல இந்திரனின் தம்பியான வாமனமூர்த்தியா வாமனமூர்த்தியாக அவதரித்தமையால் உபேந்திரா என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது திருநாமம் உபேந்திராய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு எப்போதும் திருமால் திருமால் பக்கபலமாக இருந்து அருள் புரிவாய்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. பிரான் என்ன சொல்கிறான்னா, எப்போதும் தற்பெருமை கூடாது. எனக்கு தான் இந்த இப்போ பாருங்கள், இப்போல்லாம் பாருங்களேன், ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூ ஒரு ஒரு இது ஏதாவது ஒரு டொனேஷன் பண்ணிட்டாவே இப்போ நம்மளே நினப்போம், நம்ம பேரை போர்டில் எழுத மாட்டாங்களா, நம்ம பேரில் கல்லில் உரைக்க மாட்டாங்களா. அந்த தற்பெருமை கூடாதுன்றதுக்காக கிருஷ்ண பகவான் நமக்கு மேலே ஒரு இறை சக்தி இருக்குது, அந்த சக்தியால் தான் நமக்கு இவ்வளவு நடக்குது அப்படின்றது நினைக்க வேணுன்றதை இந்த கதையின் மூலம் நமக்கு சொல்லியிருக்கிறார். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.